ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். 866வது நாமாவளி அஜா.
அஜாக்ஷய விநிர்முக்தா முக்தா க்ஷிப்ரப்ரசாதினி.
ஜா அப்படின்னா பிறந்தவள், ஜா ஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறப்பித்தல், பிறந்தவள், பிறப்பு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வினை சொல்லேருந்து அஜா அப்படின்னா பிறப்பற்றவள். இது வந்து விருத்தமான பொருள்ல வரும். இந்த முன்னாடி ஒரு ஆ சேர்க்கிறமோ இல்லையோ, அந்த ஆ வந்து அண்மை பொருள், உண்மை பொருள், இன்மை பொருள் மூணுலையும் வரும். இந்த அஜான்னு சொன்னா பிறப்பற்றவள் அப்படின்னு பொருள். அஜா அப்படின்னா அவள் அனுகிரகம் இல்லாம யாரும் பிறக்க முடியாது, அனைவரின் பிறப்பிற்கும் காரணமானவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். தான் பிறப்பற்றவள், அனைவரின் பிறப்பிற்கும் தான் காரணமானவள். உடல் தான் இந்த பிறப்புக்கு காரணமான வஸ்து. பிறப்புன்னா என்ன அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு குழப்பம் இருக்கு. என்னன்னா, ஒரு உயிர் வந்து ஒரு உடம்புக்குள்ள என்னைக்கு புகுந்து தான் தனியாக இயங்குகிறதோ அன்று அதன் பிறப்பு. ஆன்மா வந்து தந்தையினுடைய உடலில் இருந்து தாயினுடைய கர்ப்பப்பையில போய் 10 மாத காலம் வாசம் பண்ணி, கர்ப்பவாசம்னு சொல்லுவா. அந்த 10 மாத காலம் வாசம் பண்ற வரைக்கும் பிறப்பு கிடையாது, அதுக்கு அப்படியேதான் இருக்கு. எப்ப பிறப்பு எடுத்துக்குது அப்படின்னா, அந்த பிரசவத்துல தொப்புள் கொடிய நறுக்குவா, அப்பதான் அந்த முதல் மூச்சை அது வாங்கும்.
அப்படி முதல் மூச்சு வாங்கிட்டால் அவன் பிறந்துட்டான்னு அர்த்தம். இந்த உடலோடு ஆன்மா முழுவதும் பொருந்தி விட்டது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த உடல்ல வந்து இந்த ஆன்மா உள்ள உட்கார்ந்து பொருந்தி எடுத்து அப்படின்னா பிறப்புன்னு பேர். இந்த உடலை ஆன்மா விட்டு விட்டது அப்படின்னா மரணம்னு பேர். உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் போது அப்படின்னு சொல்லுவார். அதையே பெரட்டி சொன்னா பிறப்பு. உடம்போடு உயிர் உறவு உற்று அறிவு நினைக்கும் பொழுது, இங்க மறக்கும் பொழுது இங்க நினைக்கும் பொழுது, என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே அபிராமி சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்னா, ஆவின உயிர், இது உடம்போடு உயிர் உறவு உற்றால் அறிவு வளரும், உடம்பு உயிர் உறவு அற்றால் அறிவு அழியும். ஆன்மாங்கிறது அறிவு வஸ்து, அதனாலதான் வேதம்னு பேரு. வேத அப்படின்னா அறிவது. இந்த உடம்பு ஜடம், இது இயங்கும், இதுக்கு அறிவு கிடையாது. ஆகாய விமானம் இருக்கு, ஒரு 500 பேரை தூக்கின்னு ஆகாசத்துல பறக்கிறது, அது வந்து அறிவுடைய வஸ்துன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு அதுக்கு. ஆனா அதை இயக்கிறது எது அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஒரு விமானி, ஒரு அறிவுள்ள வஸ்து தான் அந்த விமானத்தை இயக்கிறார். ஆனா அவரால் ஒரு சாவிகத்தை கூட தூக்க முடியாது தனியா. ஆகாசத்துல ஒரு சாவிகத்தை கூட தூக்க முடியாது. ஆனா ஒரு 500 பேரை தூக்கின்னு ஆகாசத்துல பறக்கிறார். அந்த ஆற்றல் அந்த ஆகாய விமானத்துக்கு இருக்கு. ஆனா அந்த அறிவுங்கிறது வேறுபட்ட வஸ்து. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உடம்பு ஆகாய விமானம் மாதிரி ஜட வஸ்து, ஆனா இதை இயக்கிறது அறிவு வஸ்து ஆன்மா. இந்த ஆன்மா உடம்புக்குள்ள வந்தா பிறப்பு, இந்த உடம்பை விட்டுட்டு வெளியில போனா இறப்பு. அதுலதான் பிறப்புன்னு சொல்றோம். அப்ப அஜானா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உயிர் பிறப்பதற்கு காரணமான உடலை தருபவள் யாரு அப்படின்னா அம்பாள். அம்பாள் இல்லாம ஒருத்தருக்கும் உடம்பே கிடையாது. உடம்பு இல்லைன்னா பேயா தான் தெரியணும். நம்மளால அனுபவிக்க முடியாது, எதையுமே அறியவும் முடியாது. உடம்பு இருந்தாதான் அறிய முடியும், அனுபவிக்க முடியும். இந்த உடம்பு இல்லை, இல்லாத ஆன்மா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை அறியவும் முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. அப்படியே இருக்கும், ஜட வஸ்து மாதிரி இருக்கும் ஆன்மாவுமே. அப்ப பிறப்புங்கிறது என்ன? உடம்புக்குள்ள வர்றது. இறப்புங்கிறது என்ன? உடம்பை விட்டு வெளில போறது. இதுல அம்பாளுக்கு இப்ப என்ன சொல்றோம்? இங்க அஜாங்கிற நாமாவளியில என்ன சொல்ல வர்றது அந்த நாமாவளி அப்படின்னு கேட்டா, பிறப்பிற்கு காரணமான உடலை நமக்கு செய்து தருபவள் உமையம்மை.
இந்த உடம்பு அவளால் செய்யப்பட்டது. அதெல்லாம் சுக்லரூபா, அஸ்தி சம்ஸ்திதா, மாம்ச நிஷ்டா அப்படிங்கிறதெல்லாம் நாமாவளி அதுலயே வருது, லலிதாஸ்நாமத்திலே வருது. அப்ப இந்த உடம்பு, இந்த யாக்கையானது, யாக்கைனா யாத்தல் கட்டுவதுன்னு அர்த்தம். முறையாக ஆன்மாவிற்கு வாழ்வதற்கு, இப்ப குருவி கூடு கட்டுற மாதிரி இந்த ஆன்மா வசிப்பதற்கு இந்த உடலை கட்டி தருகிறாள் அம்பாள். அதனால அவளுக்கு அஜான்னு பேரு. இந்த உடலை, உடல் கட்டு என்பது தனக்கு இல்லாதவள். அம்பாளுக்கு இந்த மாதிரி உடம்பெல்லாம் தேவையில்லை. அவ எந்த நிமிஷம் வேணாலும் ஒரே நிமிஷம் அப்படி தோன்றி மறைவா. ஒரு தாயின் கருப்பைக்குள்ளே இருந்து அதன் வழியாக வெளியிலே வந்து வளர்ந்து வாழ்ந்து அருள் செய்து மீண்டும் மறைகின்ற பண்பு அப்படிங்கிறது அம்பாளுக்கு இல்லை. அஜா. அவளுடைய உடம்பு நம்மள உடம்பு மாதிரி கிடையாது. ஒரே நிமிடத்துல தோன்றி அதே நிமிஷத்துல மறையும், தன்னைத்தானே சிருஷ்டி பண்ணிப்பா. அப்ப அதனால அஜா. அவளுடைய உடலானது நம் உடல் போன்று அல்ல அப்படின்னு அர்த்தம். அம்பாளுக்கு தனுரூபா தனூபமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது நமக்கு அருள் செய்வதற்காக அவள் ஏற்கின்ற ஒரு வடிவம். ஆனா அந்த வடிவம் அவளை பாதிக்காது. சட்டை கேட்டுற மாதிரி கேட்டுடுவா. பாம்பு சட்டை கேட்டதுல தோல் உரிக்குதுல, அந்த மாதிரி இந்த உடம்பு அவளே கேட்டுடுவா. அதனால அஜான்னு பேர் அம்பாளுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏதோ பலி வஸ்துக்கும் அஜான்னு பேர். பலி அந்த காலத்துல வீரர்கள் கொடுத்த பலியை ஏற்கா, அவ ஏத்துப்பா, அதுக்கு அஜான்னு பேரு. அப்படி ஏற்பதனால அஜா அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளிய தொடர்ந்து தியானம் பண்ணினாலோ சொன்னாலோ என்ன பலன் அப்படின்னா, உடல் வேறு உயிர் வேறாக பிரித்து நம்மை நாம் அறிந்து கொள்ளுகிற அற்புத ஞானம் தோன்றும். இது ஞான நாமாவளி. இந்த நாமாவளியை தொடர்ந்து சொல்லிட்டே வந்தா உடல் வேறு உயிர் வேறாக அறிந்து உணர்ந்து அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னன்னா, அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் உடம்ப கழட்டிட்டு திருவண்ணாமலை கோபுரத்து மேல வச்சுவிட்டு ஒரு பறவை வடிவம் எடுத்துன்னு பறந்து போய் ஒரு புஷ்பத்தை பறிச்சுன்னு வந்ததா வரலாறு சொல்றது. ஏன்னா அவர் பாடுற பாட்டெல்லாம் இருக்கு, அவர் வச்சுட்டு போன உடல், அவர் வாழ்ந்த பகுதி, சொன்ன விஷயம் எல்லாமே இருக்கு. உடம்ப தனியா கைட்டி வச்சுட்டு அதுல இருந்து தான் பிரிஞ்சு போறார். அந்த மாதிரி உடல் வேறு உயிர் வேறாக பிரிந்து அறிகிற பண்பு. திருமூலர் அப்படிதான். ஒரு ஏதோ பசுமாடு மேய்ச்சிருந்தவன் செத்து விட்டான் பாம்பு கடிச்சு, அவன் உடம்புக்குள்ள பூந்துட்டு அந்த மாடெல்லாம் ஓட்டின்னு வந்துட்டார், அவன் இறந்துட்டான். அந்த மாதிரி உடல், ஒரு உடலுக்கு உள்ளே புகுகிற, ஒரு உடலை விட்டு நீங்கி தன்னைத்தானே அறிந்து கொள்ளுகிற ஞானத்தை தருகிற அற்புத நாமாவளி. அதெல்லாம் சரிதான். உலகியலுக்கு சொல்லுங்க, இந்த அஜாங்கிற நாமாவளியை சொன்னா என்ன பலன் அப்படின்னா கடன் வராது. அஜா அப்படிங்கிற நாமாவளி சொல்லி யாரு ஜெபம் பண்ணிகிட்டே இருக்காளோ, அதுக்கு உண்டான முறையில தியானம் பண்றாளோ, இந்த அஜாங்கிற நாமாவளியை 3 தேவதைகளா நம்ம தியானம் பண்ணலாம். இது கிராம தேவதை இந்த அஜாங்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காட்டேரின்னு ஒரு சாமி இருக்கும். அதுக்கு அடுத்தது பேச்சியம்மன் ஒரு சாமி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி அப்படின்னு ஒரு சாமி இருக்கும். இந்த 3 சாமிக்குமே இந்த அஜாங்கிற நாமாவளி பொருந்தும். ஒண்ணு, இந்த காட்டேரிங்கிறது குழந்தை வரத்தை கொடுக்கும். இந்த பேச்சியம்மன் அப்படிங்கிறது பிரசவமாக்கி நல்லபடியா ஒரு குழந்தையை உற்பத்தியாக்கி குழந்தை வளர்க்கக்கூடிய பண்பையும் அனுகிரகம் பண்ணும். பெரிய நாயகின்னு சொல்லுவா அந்த சாமி இருக்க, அது மந்திர சித்துக்களை கொடுத்து அந்த பிறந்த குழந்தைய நீண்ட வாழ்நாள் கொடுத்து ஆரோக்கியமா அவனுக்கு பொழப்பு வாழ்க்கை எல்லா வசதியும் கொடுக்கும். பெரிய நாயகி, காட்டேரி, பேச்சியம்மன், இந்த 3 கிராம தேவதைக்கும் இந்த அஜாங்கிர நாமாவளி பொருந்தும். அந்த மாதிரி தியானம் பண்ணினோம்னா, நம்ம உலகியல்ல இருக்கிறவா தியானம் பண்ணினோம்னா குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும். அப்படி குழந்தை பிறந்தவாளுக்கு அது நல்லபடியா வளரும். அப்படி நல்லபடியா வளர்ந்தவாளுக்கு வாழ்க்கையில அது இறக்குற வரைக்கும் பிற பிரச்சனைகள், அதாவது சாப்பாடு, உத்தியோகம், அந்த மாதிரி பிற பிரச்சனைகள், வியாதி இல்லாம பாதுகாக்கிறது அப்படிங்கிற பாதுகாப்பையும் அந்த தேவதை கொடுக்கும். அவ்வளோ இது சிறப்பு. வாழ்வியல் உடலை சம்ரக்ஷணம் பண்ணணும், உயிரை தனியா பிரிச்சு பார்க்கும். சன்னியாசிக்கு உயிர் லாபத்தையும் உலகில் உள்ளவனுக்கு உடம்பு சம்பந்தமான லாபத்தையும் தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. அவெல்லாம் அஜான்னு சொல்லும்போது சிவன்ல இருக்கக்கூடிய ஆவடையார அஜான்னு தியானம் பண்ணணும். ஆவடையார்னா அந்த அரசலை மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அந்த பகுதியை தான் அஜா அப்படின்னு சொல்லுவா. அந்த பகுதியை தியானம் பண்ணணும். அப்படி சன்னியாசி தியானம் பண்ணா உடல் வேறு உயிர் வேறாக போய்க்கலாம். இந்த உலகியல்ல இருக்கிறவா இந்த 3 சாமியை தியானம் பண்ணினால் உலகியல் சரீர சௌக்கியத்தை அடையலாம். ஒரே நாமாவளியில சரீர சௌக்கியம், ஆத்ம சௌக்கியம் ரெண்டுத்தையும் தரக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.